வணக்கம், நான் உங்கள் சோஃபியா. ரொம்ப மன உளைச்சல் ஏற்படுத்தின ஒரு வீடியோ. நான் இந்த வீடியோவை நைட்டு பார்த்தேன். ஆனால் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக வேண்டிய காரணத்தினால போயிட்டு வந்து உடனே நான் வந்து இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். அதாவது 4 மாணவர்கள், சின்ன சின்ன பசங்க, ஒரு நார்த் இந்தியனை அடித்து காயப்படுத்தி அதை வீடியோ எடுத்து தகாத வார்த்தைகள் சொல்லி என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப தலகுனிவாக இருக்குது. ஏன்னா எப்படி இவங்க போதையில் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த போதைப் பொருட்கள் எப்படி உங்களுக்கு கிடச்சிச்சு? அரசு கண்டிப்பாக வந்து இதை வன்மையாக வந்து இது பண்ணணும். ஏன்னா அப்போவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் கூட ஒருத்தரை வந்து வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. முதல்ல வந்து 17 வயசுக்கு இல்லை 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க குழந்தைங்க, அவங்க வந்து பண்ணுறது வந்து குற்றம் இல்லை அப்படின்றத குற்றமாக அதை கருதி அவங்கள வந்து நீங்கள் தண்டிக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்கல. ஆனால் அதுக்கு பதிலாக அவங்கள எப்படியாவது திருத்துங்க தயவுசெய்து. இதை வீட்டுக்கு அனுப்பியோ இல்லை நம்ம வந்து ஜாமீன் கொடுத்தோ ஒவ்வொரு விஷயத்தையும் மன்னிச்சு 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 விடும்போது குற்றங்கள் அதிகம்தான் ஆயிட்டே இருக்கு. நிஜமாவே ஒரு நான்லாம் அரக்கோணத்தை சேர்ந்தவர் தான். அரக்கோணத்துலேருந்து சென்னைக்கு வந்து தினமும் படிச்சுட்டு திருப்பி அரக்கோணம் போகிற ஆளு, அப்படிதான் நான் படித்தேன். ஆனால் அப்போ இருந்த சேஃப்டி இப்போ இல்லை. போகவே பயமா இருக்கு. எவன் எப்போ பக்கத்துல நின்று, எந்த ஊரா இருக்கட்டும், எவன் எப்போ பக்கத்துல நின்று கழுத்துல இருக்கிற செயினை அறுத்துட்டு போவானோ, எப்போ வந்து கழுத்தை அறுப்பானோ அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷம் பயந்து பயந்து பொம்பளைங்க ஷாலை போட்டு மூடிக்கிட்டு போறதும், புடவை தலைப்பை வச்சு மூடிக்கிட்டு போறதும் எத்தனை நாளைக்கு, எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்கணும்னு சொல்றீங்க? இன்னைக்கே அந்த ஆளுக்கு மொழி தெரியல, பேச முடியல. நாங்கெல்லாம் மாற்றுத்திறனாளிகள். எங்களுக்கு யார் வந்து குத்துனாங்க, யார் வந்து அடிச்சாங்கன்னே சொல்ல தெரியாது. பக்கத்துலயே அடிச்சுட்டு வந்து ஒருத்தன் நின்றுட்டு யாருன்னு கேட்பான். நீ தான்ப்பா அடிச்சுன்னு சொல்றது, கை நீட்டி சொல்றதுக்கு எங்களால முடியாது. ஸோ இந்த மாதிரி குற்றங்கள்லாம் எப்போ குறையும் அப்படின்னா, முதல்ல பீடியில ஆரம்பிச்சிச்சு, அடுத்து பாக்குனாங்க, அடுத்து தலகாணினாங்க, அடுத்து மெத்தைனாங்க, இன்னைக்கு கஞ்சான்றாங்க, டாஸ்மார்க்குன்றாங்க. இதெல்லாம் என்னைக்கு ஒழியுதோ அன்னைக்கு தான் பெண்கள் நிம்மதியாக நடக்க முடியும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, இன்னைக்கு ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அப்ப யாருக்கு தான் இந்த சொசைட்டில பாதுகாப்பு கிடைக்கும்? ஏதோ எங்கேயோ 4 ரவுடிங்க பண்ணாங்க அப்படின்ற காலெல்லாம் போய் இப்போ எந்த இடத்துல போனாலும் யார் என்ன பண்ணுவாங்கன்னு திக்கு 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 திக்குன்னு இருக்கு. நிஜமாவே ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கோம் நாங்கெல்லாம். தயவு செய்து இதெல்லாத்தையும் வந்து கொஞ்சம் பார்த்து இந்த அரசாங்கம் கொஞ்சம் எங்களுக்கு உதவி பண்ணுங்க. உங்களை வேற எதுவுமே நாங்க கேட்கல. இந்த போதை தடுக்கிறதுக்கு வெறும் உறுதிமொழிகள் மட்டும் எடுத்துக்காம அதை தடுக்கிறதுக்கு நியாயமா என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. இன்னும் எத்தனை வீட்டுல எத்தனை பெண்களுடைய தாலி அறும்?
இன்னும் எத்தனை வீட்டுல எத்தனை குழந்தைகள் அனாதைகள் ஆகணும்? எல்லாமே இந்த அரசாங்கம் பார்த்து உடனடியா நடவடிக்கை எடுக்கணும். நான் அதுதான் திரும்ப திரும்ப முதல்வர் ஐயாட்ட கேட்கறது, தயவு செஞ்சு இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கொண்டு வாங்க, தயவு செய்து கொண்டு வாங்க. இன்னும் எத்தனை குழந்தைகள் பாதிக்கப்படணும், எத்தனை பெரியவர்கள் பாதிக்கப்படணும், எத்தனை வயசானவர்கள் பாதிக்கப்படணும்? போதும். எங்க திறந்தாலும், எந்த மல்டிமீடியாவை திறந்தாலும் இது பிரச்சனை அது பிரச்சனை. பா, மனுஷன் எங்கேயாவது ஓடிடலாமான்னு இருக்கு. நிஜமாவே இன்னும் கொஞ்ச நாள்ல சூசைட் பண்ணி செத்துடலாம் அப்படின்ற மனநிலைமைக்கு தள்ளிடுவீங்க போல இருக்கு. சொசைட்டி எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியல. ஒரு குழந்தைய அப்படி விட்டுட்டு இப்படி திரும்ப முடியல. அம்மா பக்கத்துல இருக்கும் போதே பாலியல் தொல்லை ஒரு மால்ல சிசிடிவி கேமரால பாக்குறோம். பஸ்ல நிக்க முடியல. அன்னைக்கு திருச்சில இருந்து ஒரு பஸ்ல வந்துட்டு இருக்கேன். ஒருத்தன் ஒரு பொண்ணை பாத்துக்கிட்டே இருந்தான். கடைசியில பார்த்தா அந்த பொண்ணை ஏதோ பண்ணிட்டான். அந்த பொம்பளைங்க கத்துதுங்க, ஆம்பளைங்க எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க, பயம் ஏதாவது பண்ணிடுவான்ட்டு. ஒருத்தன் பார்த்தா ட்ரெயின்ல போயிட்டு படுத்து வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கான். பைத்தியம் ஆயிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். ரீல்ஸ் போடணும் தான், இல்லைன்னா சொல்லல. ஆனா இந்த மாதிரி ரீல்ஸா? மனிதனே மனிதனை அடிச்சு கொள்ற ரீல்ஸா? மனிதனே மனிதனுக்கு எதிரியாகிற ரீல்ஸா? எங்க போயிட்டு இருக்கு நம்மளுடைய மனிதாபிமானம், அப்புறமா ஹியூமனிட்டி எல்லாமே? எல்லாம் போதைக்கு அடிமையாகி போயிட்டு இருக்கு. நிஜமாவே ரொம்ப வருத்தமா இருக்கு, ரொம்ப மன உளைச்சலை தருது, ரொம்ப ஆதங்கமா இருக்கு, பயமா இருக்கு. குழந்தைகளையும் பெரியவங்களையும் எங்களை நாங்களே பாதுகாக்கிறது எப்படின்றது தெரியாம போச்சு. பெண்களுக்கு தான் பிரச்சனைனா இன்னைக்கு ஒரு ஆண், அந்த ஆணே தன்னை காப்பாத்திக்க முடியாம அலறாரு. இது எங்க தான் போய் முடியுமோ தெரியல. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி.